Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தனது சொத்து குறித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பதிவு. அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு வெளியான அறிக்கை. பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. பொதுமக்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மரணமடைந்த அமைச்சர்களுக்கும் பாதுகாப்பு அதிகாரிகள். ஜனாதிபதியை படுகொலை செய்யும் திட்டம், முகமூடி அணிந்த கொலையாளியின் ரகசிய நகர்வு. நாட்டில் கொள்கலன்களை கொண்ட போதைப் பொருள் சகாப்தம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபரொருவர் கொலை. குடும்பஸ்தரின் ஒருவரின் சடலம் கால்வாயிலிருந்து மீட்பு. மின் விநியோகம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தாம் சேர்த்துள்ள மக்கள் என்ற சொத்து மற்ற எல்லா சொத்துக்களை விடவும் பெறுமதி வாய்ந்தது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் கார்டன் இல்லத்தில் தமது சகோதரர் கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ச தம்மை சந்திக்க வந்ததையிட்டு மகிழ்ச்சி. லெப்டினன்ட் கேர்னலாகவும் பாதுகாப்பு செயலாளராகவும் பின்னர் உயிர்களை காப்பாற்றிய ஜனாதிபதியாகவும் இருந்த கோட்டபாயாவால் நான் கௌரவிக்கப்படுகிறேன். அவர் எப்போதும் மக்களை பாதுகாத்தார் என்பதில் எனக்கு பெருமை என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச குறித்து நினைவு கூர்ந்த அவர், 3 தசாப்தங்களுக்கு மேல் நாட்டை அழித்த பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்டமை என் வாழ்நாளில் மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். அந்த தருணத்தில் விமல் எனக்கு அருகில் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் புன்னகையுடன் பகிர்ந்து கொண்டோம் என குறிப்பிட்டார். அதே நேரம் கடந்த சில நாட்களாக கார்டன் இல்லத்திற்கு வரும் மக்களுடன் அரட்டை அடித்து மகிழ்ந்ததாகவும் மக்களின் புன்னகைதான் உண்மையான சொத்து எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் வாழ்க்கை செலவு 1.5 புள்ளிகளால் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் மற்றும் குடிசன மதிப்பீட்டு திணைக்கள அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் பதிவான 0.7 வீத வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடும்போது இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பின் காரணமாகவே ஆகஸ்ட் மாதத்தில் வாழ்க்கை செலவு புள்ளிகள் அதிகரித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் உணவுப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் அல்லாத ஏனைய பொருட்கள் என்பவற்றின் விலைகளும் சமீப நாட்களில் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வரும் பொலிஸ்மா அதிபரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டதாக கூறும் ஒரு கடிதம் முற்றிலும் தவறானது மற்றும் புனையப்பட்டது என்றும் போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இணைய நெறிமுறை பயன்பாட்டுடன் தொடர்புடைய பாலியல் வெளிப்படையான நடத்தையில் சிறார்களை சித்தரிக்கும் பொருட்களை பார்ப்பது, வைத்திருப்பது, பரப்புவது, விநியோகிப்பது அல்லது தயாரிப்பது தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளவர்களை கைது செய்யுமாறு சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகம் தொடர்பான விசாரணை பணியகத்திற்கு போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக குறித்த பதிவு கூறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இலங்கை போலீசாரோ போலீஸ் மா அதிபரோ இலங்கை போலீசில் எந்தவொரு அங்கீகரிக்கப்பட்ட பிரிவாலோ இதுபோன்ற எந்த கடிதமும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்று போலீஸ் தரப்பு திட்டவட்டமாக கூறியுள்ளது. எனவே இந்த ஆவணம் வேண்டுமென்றே தவறான தகவல்களை வழங்கும் செயல் மற்றும் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியாகும் என்றும் போலீஸ் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கோரியுள்ள போலீஸ் தரப்பு இதுபோன்ற தவறான உள்ளடக்கத்தை பகிர்வது, வெளியிடுவது அல்லது ஆதரிப்பதில் இருந்து விலகி இருக்குமாறு கடுமையாக அறிவுறுத்தியுள்ளது. புனையப்பட்ட ஆவணங்களை பகிரும் செயல்முறை சமூகத்திற்கு தவறான தகவலை வழங்குவது மட்டுமல்லாமல் சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகவும் இருக்கலாம் என்றும் போலீஸ் தரப்பு எச்சரித்துள்ளது. பொதுமக்கள் அரச சேவைகளை இலகுவாக அணுக உதவும் வகையில் கவர்மெண்ட் சூப்பர் என்ற செயலியொன்றை உருவாக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி 2025 தொடக்கம் 2026 காலகட்டத்தில் மொத்தம் ரூபாய் 500 மில்லியன் செலவில் கவர்மெண்ட் சூப்பர் செயலி விண்ணப்ப திட்டத்தை 2 கட்டங்களாக செயல்படுத்த டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் இலங்கையில் 18 வயதிற்கும் மேற்பட்ட 14 மில்லியன் குடிமக்களும் ஆண்டுக்கு 2 மில்லியன் பார்வையாளர்களும் ஒரே இடைமுகத்தின் மூலம் அரச சேவைகளை தடையின்றி அணுக உதவும் ஒரு டிஜிட்டல் தளத்தை உருவாக்கும். இது அனைத்து அரச சேவைகளையும் ஒரே பயனர் நட்பு கைபேசி செயலி மற்றும் வலை பயன்பாட்டின் ஒருங்கிணைக்கும். வெவ்வேறு அரச திணைக்களங்களில் வெவ்வேறு அமைப்புகள், பல அங்கீகார செயல்முறைகள் மற்றும் மீண்டும் மீண்டும் தரவு உள்ளீடு தேவைப்படும் அரச சேவைகளை வழங்குவதற்கான தற்போதைய வேறுபட்ட அணுகுமுறைகள் பொதுமக்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இது ஆண்டுதோறும் ரூபாய் 500 மில்லியனிற்கும் அதிகமான பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார திட்டத்திற்கு இணங்க ஒரே கணனி பயன்பாட்டின் மூலம் குடிமக்களுக்கு பரந்த அளவிலான அரசு சேவைகளை உள்ளடக்கிய கவர்மெண்ட் சூப்பர் செயலியை உருவாக்குவது ஒரு மூலோபாய முன்னுரிமையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அதிகாரிகள் மரணமடைந்த எம்பிக்களின் மனைவிகளுக்கும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் சில சந்தர்ப்பங்களில் சில ஆண் எம்பிக்களுக்கு பெண் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் கமந்த துசாரா தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் பாதுகாப்பு அதிகாரிகளை வேறு பணிகளுக்கு பயன்படுத்துவது குறித்து விசாரணைகளை ஆரம்பிக்க லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. லஞ்சம் ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் கமந்த துசாரா அக்டோபர் 3, 2024 அன்று தாக்கல் செய்த முறைப்பாட்டை பரிசீலித்து பின்னர் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் ஊழல் ஆணைக்குழு எழுத்துப்பூர்வமாக கமந்த துசாராவுக்கு தெரிவித்துள்ளது. அமைச்சர்களின் பாதுகாப்பு கொள்கைகளின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் முறையாக மதிப்பிட்ட பின்னரே பாதுகாப்பு அதிகாரிகள் வழங்கப்படுகிறார்கள். ஆனால் கடந்த காலங்களில் அத்தகைய மதிப்பீடுகள் இல்லாமல் பல்வேறு நபர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். எனவே இந்த பணியமர்த்தல்கள் முறையான நடைமுறைகள் மூலம் செய்யப்படவில்லை. மேலும் இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்ட உயர்மட்ட அதிகாரிகள் மற்றும் அவற்றால் பயனடைந்த நபர்கள் குறித்து விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட வேண்டும். பின்னர் அரசாங்கத்தால் ஏற்பட்ட இழப்புகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் கமந்த துசாரா மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபாலா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவரை வைத்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகரமான ஆதாரங்களில் இருந்து தகவல் பெறப்பட்டுள்ளதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் தற்போது கொள்கலன்களை கொண்ட போதைப்பொருள் சகாப்தம் உருவாகியுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவாசம் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக போதைப்பொருள் அதிக அளவில் கண்டெடுக்கப்படும் ஒரு சகாப்தத்தை உருவாக்குவதில் தற்போதைய அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது. எங்கள் நாட்டில் எப்போதும் போதைப்பொருள் அச்சுறுத்தல் இருந்து வருகிறது என்பது எங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பு போதைப்பொருள் அச்சுறுத்தல் இருந்தபோது அதை கட்டுப்படுத்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அந்த தரப்பு கைது செய்யப்பட்டனர். ஆனால் இதற்கு முன்பு இந்த நாட்டில் போதைப்பொருள் அச்சுறுத்தல் இருந்தது. கிலோ கணக்கில் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக கொள்கலன்களில் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்படும் ஒரு சகாப்தத்தை உருவாக்குவதில் இந்த அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, அந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு அரசாங்கமே நேரடி பொறுப்பை கொண்டுள்ளது என்பது மிக தெளிவாகிறது என கூறியுள்ளார். ஹெம் மாத்தகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலவத்கம பகுதியில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 21 வயதுடைய இளைஞரே உயிரிழந்தார் என தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக கொலை சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் 23 வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். குடும்பஸ்தர் ஒருவர் கால்வாயிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாத்தறை காலி வீதியில் உள்ள கால்வாயிலிருந்து நேற்று குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
அங்குரச பரதுவ திப்பளவைத்த பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்தில் உள்ள மரமொன்றிலிருந்து குடையொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்குரச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மின்சார விநியோகத்தை தொடர்ச்சியாக உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி வெளியிட்ட சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஊழியர்களின் விடுமுறையை ரத்து செய்யும் முடிவு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்தடையை அனுமதிக்க அரசாங்கம் தயாராக இல்லை. இது ஒரு அத்தியாவசிய சேவையாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே தயவு செய்து தொடருங்கள். வேலை செய்ய முடியாவிட்டால் இழப்பீடு பெற்று எனவே தயவு செய்து தொடருங்கள். வேலை செய்ய முடியாவிட்டால் இழப்பீடு பெற்று செல்லலாம். ஆனால் இந்த பணியை கட்டாயமாக செய்ய வேண்டும். இந்த சீர்திருத்தங்களை செய்யாமல் முன்னேற முடியாது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்காவிட்டால் இலங்கை நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும் என அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.